வாங்க வணக்கம்.
வாங்க, வணக்கம். நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
கொள்ளு பாருங்க, உளுத்தங்கஞ்சி காசுறங்க. எப்படி காசுறாங்கன்னு வந்து பாருங்க.
அடுப்பை வச்சு சட்டி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்,
சட்டி காஞ்சிச்சு, நெய் நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி கழுவி விட்டு காய வச்ச உளுத்தம் பருப்பை போட்டுக்கலாம்.
சரி, போட்டுக்கலாம். கரு விடக்கூடாது, பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா செவக்க பொன்னிறமாக வந்தால் தாங்க இருக்கணும். பாருங்க, இப்படி தான் வறுக்கணும். அடியை தேர்ந்து கூடக்கூடாது. வச்ச உளுத்தம் பருப்பு எப்படி செவக்க வறுத்துருக்கு, பொன்னிறமாக இருக்குது. இப்படி தாங்க வறுக்கணும். எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதான் நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. இப்படி வறுத்து எடுத்துக்கிட்டா கம கமன்னு வாசமாக இருக்கும். எங்கள் பேரனுக்கு பசி எடுத்துக்கிச்சு, அதுக்காக கொஞ்சம் உளுத்தங்கஞ்சி சீக்கிரமாக காய்ச்சி ஊட்டலான்ட்டு அரைச்ச பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன்.
நல்லா கலக்கிக்கலாம்.
ஆமாம், இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிடா.
ஆ,
ஊற்று
ரொம்ப தண்ணி.
ஊற்று ஊற்று. ம் பாருங்க, மாவை நல்லா கரைச்சிக்கிட்டேன்.
சரி, சட்டி வச்சு காய்ச்சிக்கலாம்.
ம் காய்ச்சிக்கலாம்.
சரி, தண்ணி கொதிக்குது, கரைச்சி வச்ச மாவு ஊற்றி கிளறலாம்.
சரி
நான் அதுக்குள்ள வெள்ளம் கொஞ்சம் வரேன்.
சரி சரி.
இதுக்கே இல்லை, இதுக்கே மாட்டேங்கிறாங்க. யாருக்குமே போதுமாப்பா?
தேங்காய் பால் ஆட்டி எடுத்து வச்சுக்கிறேன், புளிஞ்சு வச்சுக்கிறேன், ஊற்றிக்கலாம். ம் நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க, அப்போதான் கட்டி விழுவாது.
வெல்லம்.
ஆறு மாதம் குழந்தைக்கு உளுத்தங்கஞ்சி எப்படி காய்ச்சறாங்கன்னு பாருங்க. இந்த மாதிரி காய்ச்சி ஆற வச்சு குழந்தைங்களுக்கு ஊட்டினா நல்லா உடம்பு குழந்தைங்களுக்கு பசி தாங்க, நல்லா உடம்பு ஊறும், குழந்தைங்களும் சத்து இருக்கும். அதே மாதிரி நாம்பளும் காய்ச்சி குடிச்சோம்னா நம்மளுக்கும் தெம்பு இருக்கும், கை கால்லாம் எலும்புகள்லாம் நல்லா ஊக்கு நல்லா இருக்கும்.
நாம நாமளும் சாப்பிடலாம்.
பனவெல்லம் போட்டுங்க பாரு, இன்னும் சூப்பராக இருக்கும் உடம்புக்கு.
கஞ்சிக்கு பணம் வெல்லம் போட்டு நல்லா காய்ச்சி குடிக்கணும். டீக்கு தான் இதை சாப்பிடலாம்.
அதனால தாங்க எங்களுக்கு எல்லாம் கை கால் சத்து இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு வர்றோம்.
நாங்கள் அதே தான் காய்ச்சி குடிக்கிறோங்க.
காலையில் டீயெல்லாம் குடிக்க மாட்டோங்க. உளுத்தங்கஞ்சி ஒரு கிளாஸ் குடிச்சிட்டோம்னா உடம்புக்கு நல்லா தெம்பாக இருக்குது. பாருங்க, நல்லா காய்ச்சிட்டு பணம் சீவி வச்ச பனை வெல்லத்தை போட்டுக்கலாம்.
நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
சிரிக்கலையா? சிரிக்கலையா? என்ன
உளுத்தமாவும் பனை வெல்லமும் வேணும்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க.
பேரண்டிக்கு போட்டலாம், இறக்கி வைய.
சரி, இறக்கி வச்சிடறேன்.
செத்த நேரத்தில் அரிசி
எங்கள் பேராண்டி உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. பசிக்குதான், ஊட்ட போகிறோம் பாருங்க. பாருங்க சிரிக்கிறான்.
சிரிக்கிறீங்க.
உளுத்தங்கஞ்சி வேணுமா? இதான் ஊட்ட சொல்கிறேன், வா வா.
அப்படியா? ஆபத்தியா?
அம்முக்குட்டியே உளுத்தங்கஞ்சி குடிக்கிறியா?
ஆ ஆ ஆ கையை கண்டு வைக்காத, கையை வைக்காத, கையை எடுத்துக்கோ.
இந்த மாதிரி உங்கள் பேராண்டிகளுக்கு ஊட்டுங்க பாருங்க.
செஞ்சு கொடுங்க.
நாங்கள் பாரு குழந்தைக்கு ஊட்டுறோம் பாருங்க. ஏ பேரனை காய்ச்சி ஊட்டணுங்க. அப்புறம் நாமளும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு காய்ச்சிக்கிட்டோம். இந்த மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கும் ஊட்டுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லது, தெம்பு. வாங்க உளுத்தங்கஞ்சி சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது பாவா.
சூப்பராக தான் இருக்குது.
ஆ,
இப்போ நான் இது மாதிரி கிடைக்கணுமே. நல்லா இதா இதுக்கு உளுத்தங்கஞ்சி காய்ச்சி குடிச்சா நல்லா கணக்கு எல்லாத்துக்கும் த தெம்பாக இருக்கும்.
உடம்புக்கு நல்லா தெம்பாக இருக்கும். ஆ, காலையில் டீ குடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காலையில் டீயே குடிக்க வேண்டியதில்லை. இப்படி ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டோம்னா உடம்பு நல்லா இருக்கும் கலகலன்னு.
டீயோட இதுதான் நல்லாயிருக்கும்.
ஆ, நம்பர் கீழே எல்லாம் கொடுத்துருக்குறோம், அந்த நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஆ பைக்கில் என்ன பசி.